இளைஞன் அப்படின்னா பொதுவாக அந்த ஆளு கொஞ்சம் டென்ஷனாக இருக்கலாம், படபடப்பாக இருக்கலாம், நிதானம் இருக்காது, இப்படியெல்லாம் இருக்கும். இல்லை இல்லை, சாது யுவா, இவன் வந்து சாது, நல்ல பக்குவமான பையன். இளைஞன் ஆனால் நல்ல பக்குவமான பையன். சரி, பக்குவமான பையன் இந்த காலத்துல இந்த சின்ன பையன் மாதிரி ஒன்றும் படிக்கிறது கிடையாது. ஊர் சுத்திட்டு நடக்குதே தவிர, மொபைலை தேய்ச்சிட்டு நடக்குதே தவிர ஒருத்தரும் படிக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல இது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கும். பையனுக்கு பொண்ணு தேடுறது இல்லை, பொண்ணுக்கு பையனை தேடுறது கஷ்டம். ஏன் அப்படின்னா பொம்பளை பிள்ளைகளாம் நல்லா படிச்சிருது, அது வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்து நல்லா படிச்சு எம்எஸ்சி பிஎஸ்சி இல்லை மேலே ஏதாவது விட்டுனா ஓனா போயிருது. இந்த பையன் மாதிரி ஊர் சுத்திட்டு திரிவானே தவிர, நேரம் போக்கிட்டு திரிவானே தவிர, கிரிக்கெட் பேட்டிங் கொண்டுட்டு திரிவானே தவிர பள்ளிக்கூட பாடத்துல கோட்டை விட்டுருவான். அப்போ அவன் வந்து டிகிரி +2 பாஸ் ஆயிருந்தா ஒரு பெரிய காரியம். அதுக்கு மேலே காலேஜ் போயிருந்தா இன்னும் பெரிய காரியம். அதுக்கு மேல எல்லாம் போறது கஷ்டம். இல்லை காலேஜெல்லாம் போயிட்டாரு நிறைய அரியர் தான் இருக்கும். அப்போ எப்படி நல்லா படிச்ச பொண்ணு எப்படி படிப்பறிவு இல்லாத ஒருத்தனை கட்டுவாங்க? அப்போ அங்க நம்ம என்னது வரன் தேடும் போது ஒன்றும் பொருந்தாது, பையனை பொண்ணுக்கு பிடிக்காது அப்படின்ட்டு பொண்ணுகள் எல்லா பையங்களையும் நிராகரிச்சிரு. ஏன்னா பையனுக்கு வந்து படிப்பு இல்லை, ஒருவேளை படிச்சுட்டாலும் வேலைக்கு போக மாட்டான், வேலை இல்லை. இப்படியே பொதுவாக இந்த காலத்துல நிறைய பொண்ணுகள் கல்யாணம் ஆகாம இருக்கு, நிறைய பையன் மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்கா. ஆனா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இது நான் இப்ப பார்த்துட்டு இருக்கேன். நிறைய மாப்பிள்ளை பாக்குறாங்க, நிறைய பொண்ணு பாக்குறாங்க, ஆனா கல்யாணம் மட்டும் நடக்காது. சரி, கல்யாணம் ஆள் தட்டுப்பாடான்னா இல்ல, ஆளும் நிறைய இருக்கு.